விருச்சிக லக்கணத்துக்காரங்களுக்கு மாரகாதிபதி யார், மாரகஸ்தானம் எது, மாரக தசை என்ன செய்யுங்கிறத வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து விருச்சிக லக்கணங்கிறது ஸ்திர லக்கணம்ங்கிற வகையை சேர்ந்தது. மூணாம் இடம் எட்டாம் இடம் மாரகஸ்தானமாகும். அதாவது மூணாம் இடத்துக்குரிய சனியும் எட்டாம் இடத்துக்குரிய புதனும் இங்கே வந்து மாரகத்தை செய்யக்கூடிய கிரகங்களாகும். மாரகம்னா என்ன அப்படின்னா மரணமோ இல்லை மரணத்துக்கு சமமான துன்பங்களையோ கொடுக்கக்கூடிய கிரகம்னு அர்த்தம். இந்த விருச்சிக லக்கணத்துக்காரங்களுக்கு பொதுவாக வந்து சனியும் புதனும் எவ்விதமான பார்வையோ இல்லை நெருக்கமான சேர்க்கையோ வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி சனியும் புதனும் மற்ற தீய கிரகங்களான ஆறாம் இடத்துக்குரிய செவ்வாயுடையோ இல்லை பன்னெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரனுடையோ வந்து சேர்ந்தோ சேர்க்கையோ இல்லை பார்வையோ வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி சனியும் புதனும் தீய சாணங்களில் வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்து பொதுவாக வந்து சனி தசையோ இல்லை புதன் தசையோ நடந்தால் அந்த காலகட்டம் ஒன்று விருச்சிக லக்கணத்துக்காரங்களுக்கு மரணமோ இல்லை மரணத்துக்கு சமமான துன்பங்களையோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.